வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. சுதந்திரம் கடை இந்தியா, கிடைக்கும் பொருள் சுதந்திரம். இங்கு கூறு கட்டி விற்கப்படும் இருளில் கிடைத்த சுதந்திரம். இருள் உள்ளத்தோர்க்கு முதல் உரிமை, பொருள் உள்ளோர்க்கு தனி உரிமை. ஊழல் செய்து ஊர் கெடுத்தால் கருப்பு பூனை படையுடன் களிப்புமிக்க சுதந்திரம். ஈவ் டீசிங் என்னும் பெயரில் ஈவிரக்கமின்றி பெண்ணினத்தை மரிக்கும் வரை வதைப்பினும் ஈனமான இளைஞர்க்கெல்லாம் இங்கு ஈயப்படும் சுதந்திரம். வங்கி கொள்ளை அடிப்பினும் நங்கை நகை பறிப்பினும் பங்கம் நேரா வகையிலே அங்கம் நோகா சுதந்திரம். கள்ள ஓட்டு போடினும் கள்ள நோட்டு அடிப்பினும் கிடைக்கும் சுதந்திரத்துடன் காவல் துணை இலவசம். லஞ்சத்தால் கொழுப்போருக்கும் வஞ்சத்தால் பிழைப்போருக்கும் கெஞ்சலின்றி கிடைத்திடும் நெஞ்ச மகிழ சுதந்திரம். நல்லோரை ஏய்த்து வாழும் தீயோர்க்கு உகந்த இடம், மாற்ற முனைவோரெல்லாம் உடன் வாரீர் இவ்விடம். போற்றும்படி நாடுயர ஆற்றலுடன் உழைத்திடுவோம், போற்றும்படி நாடுயர ஆற்றலுடன் உழைத்திடுவோம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.